வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மான்வாவோட episode twenty eight தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கிளிக் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன எபிசோடில் நம்ம எதோட நிறுத்தியிருப்போம், அதாவது பாலை யாரோ கயிறில் அப்படியே வந்து கட்டிலோடு சேர்த்து கட்டி வச்சிருப்பாங்க. யாரா அது அப்படின்னு வெளியில் வந்து பார்த்தா அவங்க அப்பா தான் கட்டி வச்சிருப்பாரு போல இருக்கு. ஐயோ இந்த ஆளா தேவையில்லாமல் செவரு உடைச்சதை பற்றி கேட்பாரோ அப்படின்னு நினச்சி நம்ம பால் போய் உட்காந்தா அவங்க அப்பா வந்து, நான் இப்போ உங்களுக்கு ஒரு உண்மை கதையை சொல்ல போகிறேன். அதாவது என்ன இவ்வளோ நாள் எல்லாரும் தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் நான் சாதாரண ஆள் தான், உங்கள் அம்மா சாதாரண ஆள் கிடையாது. பால் ஜூலியட் உங்கள் அம்மா தான் கிரேட் டச்சஸ் ஆஃப் ஹெல் நஃபுலா. அவங்கள நான் பார்க்கும்போது அதாவது அவங்க டீமான் மாதிரியே எனக்கு தோணுது தெரியுமா, ஒரு தேவதையே வானத்திலேருந்து இறங்கி வர மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கதை சொல்லிக்கிட்டு இருப்பார். இதை தான் நம்ம போன எபிசோடில் பார்த்துருப்போம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். இல்லை இல்லை ஏதோ ஒரு இடம் பார்க்கறதுக்கு அப்படியே அந்த இடமே வந்துட்டு எதுவுமே இல்லாமல் ஒரு புல் பூண்டு எதுவுமே இல்லாமல் ஒரு மலமலையாக இருக்குது. அந்த இடத்துல ஒரே ஒரு ஆயுதம் மட்டும் நிற்குது. அந்த ஆயுதமும் அப்படியே லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஹோ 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 ஹோ. அப்பாடா, ஒரு வழியா இந்த சம்மனிங் ரிச்சுவல் ரொம்ப சக்ஸஸாக மாறிடுச்சு. அதாவது ஒரு வழியாக நான் ஒரு ஹியூமனை சம்மன் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு ஆந்த மூஞ்சி சிரிச்சுக்கிட்டு இருக்கும். யாரை சம்மன் பண்ணியிருக்கோம்? அது வேற யாரும் இல்லை, நம்ம பாலோட அப்பா தான். கண்ணாடியை பார்த்தோன்னே எனக்கு பாலோட அப்பான்னு தான் தெரிஞ்சிருச்சு. அதை விட முக்கியமாக அந்த ஆள் ரியாக்ஷனே கொடுக்க மாட்டார்ல, அதை வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதுவும் இந்த ஆந்த மூஞ்சி அவரை எப்படி தெரியுமா சம்மன் பண்ணியிருக்கோம், கக்குசோட சேர்த்து சம்மன் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கோம். அப்போ கூட அந்த ஆள் ரியாக்ஷனே கொடுக்காம பேண்ட்டை கூட மாட்டாமல் அப்படியே உட்காந்துருப்பாரு. <laughs> உன்னை இந்த உலகத்துக்கு வரவேற்கிறேன் ஹியூமன். என் பேர் the great மார்க்யூஸ் ஆமன்னு சொல்லுவாங்க. நான் தான் உன்னோட நியூ மாஸ்டர். என்ன நம்ம பேசுகிறோம் ஒரு பயமே இல்லாமல் இருக்கா அப்படின்னு என்ன பண்ணுவார்னா இந்த பாலோட அப்பா அவர் பாட்டுக்கு வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போய் முடிச்சிட்டாங்க போல இருக்கு. பக்கத்தில் இருந்து டிஷ்யூ எடுத்து தொடச்சிக்கிட்டு இருப்பான். என்னவே நம்ம எவ்வளோ வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கோம், இவனுக்கு ஒரு பயமே இல்லை. சை கருமம், இதுக்கு தான் இந்த ஆந்த மூஞ்சியை கொடுத்து இந்த பாரு ஒரு பயமே வரமாட்டேங்குது. இப்போ நான் எப்படி பேசி பயமுறுத்துறேன்னு பாரு. <laughs> எனக்கு புரியுது, என் வாய்ஸை பார்த்தாலோ என் மூஞ்சை பார்த்தாலோ உனக்கு பயம் வரலன்னு. அது ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா நீ சட்டு நீங்கள் வந்துட்டல்ல, ஒரு வேளை அதனால கூட உனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும் போல இருக்கு. எனக்கு புரியுது, எனக்கு புரியுது. அது கூட நல்லதுக்கு தான். ஏன்னா இதுக்கு அடுத்து இன்னும் மோசமானதெல்லாம் நீ பார்க்க போகிற, உன் வாழ்க்கையிலேயே கொடூரமான பக்கங்கள் அதுவாக தான் இருக்கும். நீ பாரு, எனக்கு இது வரைக்கும் மனுஷக்கறி எப்படி இருக்கும்னு தெரிஞ்சதே இல்லை. இப்போ தான் நான் உன்னை சாப்பிட்டு தெரிஞ்சுக்க போகிறேன். நீ ஒன்றும் பயப்படாத, நான் வந்துட்டு உன்னை அப்படியேலாம் கடிச்சு முழுங்கிட மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு ஆ எனக்கு ஹீலிங் பவர் நிறையா இருக்குது, நான் வந்து அதை மட்டும் யூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோவேன் சட்டுன்னு சரியாயிடும். உன்கிட்ட இருந்து நான் சாப்பிட்றேன், அப்புறம் நான் உன்னை ஹீல் பண்ணுறேன், சாப்பிட்றேன் ஹீல் பண்ணுறேன். எப்படி நல்ல ஐடியா இல்லை? யாருக்கு தெரியும், அது கூட ஒரு அழகான ரிலேஷன்ஷிப்பை நம்ம ரெண்டு பேருக்குள்ளே உருவாக்கும்ல. ஆ என்ன நான் பேசுகிறதெல்லாம் உனக்கு பயமாக இருக்குதானே? என்ன இவன் நம்ம என்ன பேசுனாலும் ரியாக்ஷனே கொடுக்காம உட்காந்துருக்கான். அதுதான் பாலோட அப்பா, ரியாக்ஷனே கொடுக்க மாட்டான், இப்படியே தான் இருப்பார் அந்த ஆள். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே பயங்கரமான ஒரு வெளிச்சம் வர ஆரம்பிச்சிரும். அதை பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போதான்ப்பா இந்த பாலோட அப்பா மூஞ்சியில லைட்டாக ஒரு ரியாக்ஷன் இருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு யார் வருவானா, கிரேட் டச்சஸ் நஃபுலா வருவாங்க. லே லே லேடி நஃபுலா நீ நீங்களா அப்படின்னு அந்த ஆந்த மூஞ்சி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போதான் பாலோட அப்பாவுக்கு கண்ணை திறக்குது போல இருக்கு. இவ்வளோ நேரம் அந்த ஆந்த மூஞ்சி பயமுறுத்தலாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த நஃபுலா கீழே வந்தோடனே உங்க பாரு கண்ணை வச்சு திறந்து பார்த்துக்கிட்டே இருப்பான் அப்படியே. சோ சோ இங்கே பாரு ஆமன், நீ வர வர ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்க தெரியுமா? ஆ ஆ ஆ நான் நான் சாரி நஃபுலா, ஆனால் நீ நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதான் என்னால் ஏற்றுக்க முடியலை. நீங்கள் ஏற்கனவே ஹியூமன் வேர்ல்டில் போய் வரம்புக்கு மீறி நிறைய விஷயத்த செஞ்சுக்கிட்டு தானே இருக்கீங்க, அப்புறம் ஏன் என்ன மட்டும் குறை சொல்கிறீங்க? நான் ஒன்றும் அந்த மாதிரி ரொம்ப மோசமாலாம் நடந்துக்கலை. இங்கே பாரேன் ஆமன், நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் இங்கே வரும்போதும் நீ ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துக்கிட்டே இருக்க தெரியுமா? பாரு அவனை பாரு, பாவமாக இருக்கிறார் அந்த ஆள். முதல்ல அந்த ஆளை நீ எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தியோ அங்கேயே கொண்டு போய் விட்டுரு. இங்கே பாரு, நான் ரொம்ப பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், அடுத்த வாட்டி நான் பொறுமையாக பேச மாட்டேன். இருங்க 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 நஃபுலா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க. இங்கே பாருங்களேன், பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு வந்துக்குவோமா? அதாவது என்னென்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேணும்னா இந்த ஹியூமனை பிரித்து எடுத்துக்கலாம். ம் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த கடை எந்த கறி வேணும்? தொடக்கறியா இல்லைன்னா தலைக்கறி மூளைக்கறி எது வேணும்னு சொல்லுங்கள், நான் உடனே ரெடி பண்ணி தரேன். ஏன்னா ஃப்யூச்சரில் நான் வந்துட்டு ஒரு மனித கறி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன், பிரான்ச்செல்லாம் கூட ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன். ம் ம் இவனுக்கு சொன்னால் புரியவே புரியாது. இங்கே பாரேன், நீ பேச பேச எனக்கு அப்படியே எரிச்சல் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு இந்த நஃபுலா என்ன பண்ணிடுவாங்கன்னா அப்படியே அவங்க கையில் ஆயுதத்தை எடுத்துருவாங்க. <laughs> நஃபுலா இருங்க இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, எனக்கு இப்போ புரிஞ்சு போச்சு. ஒருவேளை நீங்கள் இந்த வெஜிடேரியன் சொல்லுவாங்களே அதுவாக இருக்குமோ? இல்லை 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 இல்லை, இந்த வீகனு, அதான் இந்த பால் தயிரெல்லாம் சாப்பிட மாட்டாங்களே அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் இருக்கீங்களோ, அதனால தான் இந்த மனுஷக்கறியை வேணான்னு சொல்கிறீங்களா? வேணும்னா நான் அடுத்த வாட்டி ஹியூமன் வேர்ல்டுலேருந்து அதை வேணால் சம்மன் பண்ணுறேனே அப்படின்னு அந்த ஆந்த மூஞ்சி விடாமல் பேசிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான் நஃபுலா, ஆஹ இதுக்கு மேலே பொறுமை கிடையாது எனக்கு அப்படின்னு ஒரு வழியாக அந்த ஆமனை அப்படி அவங்க ஆயுதத்தால் குத்தி கொலை பண்ணிடுவாங்க. அந்த ஆமன் அப்படியே மறைஞ்சு போயிடுவான். அவ்வளோதான். லேடி நஃபுலாவும் இப்போ பாலோட அப்பாவும் மட்டும் தன்னந்தனியாக இருப்பாங்க. அப்போ கூட இந்த ஆளை எந்திரிச்சு பேண்ட்டை போடவே மாட்டார், அந்த டாய்லெட்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கான்ப்பா.
சாரி சாரி, அதாவது நான் உங்களை உங்களோட உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் ஏன் கூட வாங்க அப்படின்னு நஃபுலா வந்துட்டு பாலோட அப்பாவை கீழே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதாவது நஃபுலாவுக்கு மட்டும்தானே இந்த சர்ச்சில் இந்த ஹெல்லோட கேட்டை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவருக்காக தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்களோ, இல்லை அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருப்பாங்களோ, சரி தெரியலை. ஒரு வழியாக அந்த சர்ச்சில் ஹெல் கேட்டை ஓப்பன் பண்ணி மறுபடியும் அந்த உலகத்துக்குள்ளே, அதாவது பாலோட அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதாவது இந்த டீமான்லாம் மனித உலகத்துக்குள்ளே வந்தோடனே அவங்க மேலே இருக்கிற அந்த கவசம்லாம் அப்படியே தனித்தனியாக போக ஆரம்பிச்சிரும்ல, அவங்களும் ஒரு மனுஷனாக மாறிடுவாங்க தானே. அப்போ நஃபுலா வந்துட்டு நம்ம பாலோட அப்பாவுக்கு முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்களோட கவசம் அப்படியே போயிட்டு அவங்க ஒரு மனித ரூபத்துக்கு வந்துடுவாங்க. பார்க்கறதுக்கு உண்மையாலுமே தேவதை மாதிரி தான் இருக்காங்க. ஹா அப்பாடா, தென்றல் காற்றை சுவாசிச்சே எவ்வளோ நாளாகுது, இந்த கவச உடைய போட்டிருக்கும் போது காத்தே உள்ளே போக மாட்டேங்குது அப்படின்னு நஃபுலா பேசிகிட்டு இருக்கும்போது, ஆ சாரி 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 நான் உங்களை மறந்தே போயிட்டேன் பாருங்களேன். அதாவது இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் ஹெல்லில் இருந்தீங்க. ஸோ ஹெல்லில் இருந்த விஷயம் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப பயமுறுத்துறதா இருக்கலாம். இல்லை நீங்கள் வேறு யார்கிட்டயாவது போய் சொல்லி அது அவங்களுக்கு வந்து பிரச்சனை ஆகலாம், இல்லை உங்களுக்கே கூட பிரச்சனை ஆகலாம். அதனால் நீங்கள் இது எதையுமே ஞாபகம் வச்சுக்க வேணாம். ஏன்னா நீங்கள் பயப்படுவீங்கல்ல, அதுக்காக தான் இதை வந்து என்னோட சாரியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நான் முன்னாடியே உங்களை பார்த்துருந்தேன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல, அதனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாத்தையும் மறந்து போயிடலாம், வாங்க என் பக்கத்தில் வாங்க, நான் உங்கள் மெமரி மொத்தத்தையும் அழிச்சிடுறேன் அப்படின்னு நஃபுலா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பாலோட அப்பா வந்துட்டு வேணாம் வேணாம் அப்படின்னு நம்ம நஃபுலாவோட கையை அப்படியே இறுக்கமாக பிடிச்சிக்குவாங்க. நஃபுலா வந்துட்டு என்ன இவன் கையெல்லாம் பிடிக்கிறான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது, இல்லை நான் எதையும் மறக்க விரும்பலை, முக்கியமாக உங்களை பற்றி நான் மறக்க விரும்பலை. ஆஹா தந்தன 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 அப்படின்னு நம்மளே பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கு இந்த ஆள் பால் டப்பா மாதிரி இருந்துக்கிட்டு எப்படி பற்றியா பொயட்டிக்கா லைன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னால் ஏற்றுக்கவே முடியலை, இந்த ஆள் இப்போ கூட பேண்ட்டே போடலப்பா. அங்கேருந்து நடந்து வரும்போது பேண்ட்டே போடாமலே வந்திருக்கான். அந்த டிஷ்யூ கூட பின்னாடி தொங்கிக்கிட்டு இருக்கு. அடச்சை கருமம். இப்படிதான் குழந்தைங்களா நான் உங்கள் அம்மாவை மீட் பண்ணேன் அப்படின்னோடனே பாலும் ஜூலியட்டும் அப்படியே அதிர்ச்சியாகி உட்காந்துருப்பாங்க. இந்த அப்பா உண்மையை தான் சொல்கிறாரா இல்லை உளர ஒன்றும் செய்யலையா? ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த அப்பாவை பார்க்கும்போது வித்தியாசமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கோங்க. ஒரு வழியாக பாலும் ஜூலியட்டும் மட்டும் வெளியில் வந்து நின்றுட்டு, ஹோ அப்போனா அதுதான் நம்ம அம்மாவா? ம் ஆமாம், அதனால தான் அப்பா இது வரைக்கும் நம்ம அம்மா பற்றி அவ்வளோவா பேசுனது இல்லையோ? ம் ஆமாம். ஆனால் நான் வந்து தப்பாக கேட்டுட்டேனா? இல்லை இல்லை, அப்பா வந்துட்டு நஃபுலாங்கிற பேர் தானே சொன்னார், கரெக்டு தானே அப்படின்னு பால் கேட்டோன்னே ஜூலியட்டும் ஆ ஆமாம் அந்த பேர் தான் சொன்னார். ஆஹா இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிய வருது. என்ன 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 விஷயம்டா அது? நான் வந்து தப்பாக சொல்லலைன்னு தான் நினைக்கிறேன். இல்லை எனக்குமே தெரியலை, டாண்டாலியன் தான் நம்ம அம்மாவை கொன்னுட்டான்னு நினைக்கிறேன். என்னது டாண்டா ஃபேண்டான்ட்டுக்கிட்டு இருக்க, யாரா அது டாண்டா அப்படின்னு ஜூலியட் கேட்டோன்னே, அதான் எலினா, நீ கூட அவ கூட ஒரே ஆர்கனைசேஷனில் கூட இருந்தீல்ல, அந்த ராயல் ஆர்டரா, அதில் கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தியே. எலினா, ஹே அது டெமான், அப்புறம் உன்னோட க்ரஷ்ஷு அந்த பொண்ணையா சொல்கிற? ஆஹா ஆமாம் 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 ஆமாம், நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை இல்லை. ஓ இரு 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 இரு, எனக்கு புரியுது எனக்கு புரியுது. ஆஷ்ராத் ஏற்கனவே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டான். அதே மாதிரி டான்டாலியன் பற்றியும் சொல்லிட்டான். அவள் தானே உன்னை கொன்னது? ஆ ஆமாம் ஆமாம், அது கூட அவள் தான் கொன்னான். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியலை, எலினா எப்படி டான்டாலியனாக மாறினா, டான்டாலியன் எப்படி எலினாவாக மாறினா? ஆ சரி மாற்றி கேட்குறேன், டான்டாலியன் எப்படி எலினாவாக மாறினா? <laughs> அது ரொம்ப காமெடியான ஸ்டோரி. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான், இல்லை இல்லை கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் நான் வந்துட்டு பார்க்கில் ஒரு டீமானை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாலு மொத்த கதையும் சொல்லி முடிச்சிருவான் போல இருக்கு. ஜூலியட் அதை கேட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற சோறுல நங்கு நங்கு நங்குன்னு தலையை முட்டிக்க ஆரம்பிச்சிருவா. என்ன என்னடா சொல்கிற, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரியா ஆச்சு இந்த மாதிரியா ஆச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து நம்ம பாலோட அப்பா அப்புறம் வந்துட்டு சிலுவத்தோடு எலினா மூணு பேரும் என்ன கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு, சச்சா கண்ணாடிக்கு வேற வெளியில அந்த பக்கமா நின்று பேசுதுங்களே ஒண்ணுமே கேட்கலையே அப்படின்னு இந்த சிலுவத்தோடு பக்கத்துல போய் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்ப ஜூலியட் உடனே இரு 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 ஒரு நிமிஷம் இருறா, எப்பா வள வள வளன்னு பேசாதடா, எவ்வளோ விஷயத்த ஒரே நேரத்தில் சொன்னீன்னா என் தலைக்குள்ள எப்படா நான் ஏற்றிக்குவேன், ப்ராசஸே ஆக மாட்டேங்குதுடா, ப்ராசஸிங் ப்ராசஸிங்னு போய்கிட்டு இருக்கிறா. அதாவது நம்ம வந்து போலீஸை பற்றி கவலைப்படணும் இப்போ தான். ஏன்னா நீ ஏற்கனவே பைத்தியமாயிட்ட, இது இது வேற போகாதா, இன்னும் என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா. ஆமாம் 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 ஆமாம், எனக்கு இப்போ தான் புரியுது. கிங் ஆஃப் ஹெல்லு மேலே இருக்கும்போது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி என்னோட கான்சியஸ்னஸ் தனியாக வந்துடுச்சாமே, நான் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டேனாமே டீமானா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு நல்லா தெரியும், அதாவது உனக்கே தெரியும்ல, அந்த என்னோட கான்சியஸ்னஸ் மட்டும் மேலே போயிடுச்சு, கீழே இருந்தது என்னோட பாடி கிடையாது, அது ஒரு டீமானிக் வெசல்னு சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜினால் உருவானது. என்ன சொல்கிற, கிங் ஆஃப் ஹெல்லா? அப்போ இந்த ஹெல்லுக்கெல்லாம் கிங்குன்னு வேற ஒன்று இருக்கா? ஆமாம் ஆமாம் ஆமாம், என்னை வந்து சுட்டாங்கல்ல அப்போ நான் வந்துட்டு இரு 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 இங்கே பாரு, இப்போ அது பிரச்சனையே கிடையாது, முதல்ல நீ பேசுகிறத நிறுத்துடா, என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, என் மண்டைக்குள்ளதெல்லாம் ஏற்ற முடியாது. இங்கே பாரு, நீ தேவையில்லாத பிரச்சனை இல்லை மூக்கை நுழைச்சிக்கிட்டே இருப்ப, இதான் உன் வேலை. அதே மாதிரி தான் இந்த அப்பாவுக்கும். இந்த அப்பா என்ன சரியான லூஸா? ஆ ஏன் ஹியூமன் வேர்ல்டில் பொண்ணே கிடைக்கலையா? பொண்ணுங்களெல்லாம் விட்டுட்டு டீமான் வேர்ல்டில் தான் போய் ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி அதை தான் நம்ம அம்மாவாக்கணுமா? என்ன இந்த அப்பா, அந்த அப்பா ஒரு லூசுனா நீ ஒரு லூசு. இது எல்லாத்தையும் வெளியில நின்று உங்கள் மூணு பேரும் ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. சரி உங்களை தான் உங்கள் பொண்ணு லூசுன்னு சொல்லுது அப்படின்னு சிலுவத்தோடு சொன்னோன்னே வாயை மூடுறா அப்படிங்கிற மாதிரி பாலோட அப்பா முறைச்சி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்புறம் பால் வந்துட்டு சரி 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 விடு விடு, ஏன் இவ்வளோ ரொம்ப திட்டிக்கிட்டு இருக்கா? ம் அது அப்பாவோட ஃபால்ட்டெல்லாம் கிடையாது, ஏன்னா டீமானை லவ் பண்ணுறதெல்லாம் ஒரு தப்பான விஷயம் இல்லையே. சொல்லுவடா சொல்லுவ, ஏன்னா நீயும் ஒரு டீமானை தானே லவ் பண்ணியிருக்க. நீயும் டீமானை லவ் பண்ணு, அப்பாவும் டீமானை லவ் பண்ணட்டும், குடும்பமே டீமானை லவ் பண்ணுங்கடா. ஆ ஆ பால் இங்கே பாரேன், உனக்கு வந்துட்டு அந்த டான்டாலியன் மேலே லவ் இல்லை தானே? ஆ இல்லை தானே? ஆ ஏன்னா நீ இப்போ சொன்ன அவள் வந்து உன்னை பிரெயின் வாஷ் பண்ணிட்டான்னு வேற சொன்ன, உன்னை வந்துட்டு ரொம்ப ரொம்ப உன் மெமரியெல்லாம் அழிச்சு என்னென்னமோ பண்ணியிருக்கா. நான் வந்துட்டு எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, ரிலேஷன்ஷிப் பற்றிலாம் எனக்கு தெரியாது, ஏன்னா நானே ஸ்கூல் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவளை பார்க்கும்போதே தெரியலையா அவள் ரெட் ஃப்ளாகுன்னு, இவளாம் நம்ம குடும்பத்துக்கு சரி வர மாட்டாடா. ஹே இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு ஜூலியட்டு, நான் அதுக்காகலாம் சொல்லலை, டான்டாலியனுக்காக சொல்லலை. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் உன்கிட்ட கேட்குறேன். ஏன்ட்டையா ஏன்ட்ட என்ன கேட்குறேன்? ஆ அதான் நீ வந்துட்டு ஆஸ்டராத்து மேலே இன்ட்ரெஸ்டடாக தானே இருக்க. ஐயோ கேட்கக்கூடாதுன்னு நினச்சேன், கேட்டுட்டேன் கேட்டுட்டேன், போச்சு போச்சு அப்படின்னு பால் அணைச்சிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையும் இன்னும் மூணு பேர் வெளியில் நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்குங்க. கேட்குமா இல்லையான்னு வேற தரல, என்னத்தை கேட்குதுங்களோ. ஆ ஆ எனக்கு எரிச்சலாக இருக்கே இந்த பால், ஏ பால் அப்படின்னு ஜூலியட் சொல்ல வர்றதுக்குள்ளே சாரி சாரி சாரி, இங்கே பாரேன் பால், எல்லாத்துக்கும் லிமிட் இருக்குது, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிச்சுக்கிட்டு இருக்க. இல்லை இல்லை நான் ஏன் சொன்னேன்னு எனக்கே தெரில ஜூலியட்டு. இங்கே பாரேன் பால், எனக்கு புரியுது, அவன் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கான், அதுவும் இப்போ பூனைக்குட்டியாக வேற இருக்கான், வேணும்னா பெட்டாக வச்சுக்கலாம். ஏய் இரு இரு ஜூலியட் இரு, அப்போ நீ ஏன் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிற? அப்போ அவன் பூனையா இல்லைன்னா நீ லவ் பண்ணுவியா? ஏ சிச்சே நான் அந்த மாதிரிலாம் சொல்லலை. இங்கே பாரு, நீயே பாரு, டீமானா தான் இருக்கிற, பாதி டீமானா மாறிட்டா, ஆனால் உன் உடம்புல எங்கேயாவது வந்துட்டு ஒரு சதம் இருக்கா? மொத்தமாகவே வந்துட்டு மசூலாவே இருக்குது, பார்க்குறதுக்கே வந்துட்டு எலும்பு கூடு நடந்து போகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் சரி வருமா நம்ம குடும்பத்துக்கு? சரி வராது. அவனும் பார்க்குறதுக்கு அப்படி தானே இருப்பான் அப்படின்னு நம்ம ஜூலியட் சொல்லிகிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை கண்டிப்பாக இருக்காது. இங்கே பாரேன் ஜூலியட், ஒருவேளை அவனுக்கும் டான்டாலியன் மாதிரி ஹியூமன் ஃபார்ம் இருக்கலாம்ல, ஏன் அவன் பார்க்குறதுக்கு ஒருவேளை ஹியூமனாகவே இருக்கலாம்ல? ஆ என்ன சொல்கிற? ஆ அவன் எப்படி இருப்பான்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ ஏற்கனவே பார்த்துருக்கியான்னு? இல்லை நான் பார்த்ததில்ல, ஆனால் உனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குதானே? இல்லை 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 பால், இங்கே பாரேன், அவனை பார்க்கும்போதே தெரியலையா ரொம்ப வருஷமாக அவன் வந்துட்டு எள்ளில் இருப்பான்னு தோணுது. அப்போனா கண்டிப்பாக வந்து சின்ன பையனாக இருக்க வாய்ப்பே இல்லை. அவன் எப்படியும் ஏதாவது ஒரு வயசான ஆளாக இருப்பான், அதுவும் தோ சொ சொட்டையாக இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு பெரிய பெரிய தொப்பை இருக்கும், சொட்டை மண்டையனாக இருப்பான், தொப்பை வச்சுருப்பான், இந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும். ஆ எனக்கு கண்டிப்பாக தெரியும், ஏன்னா அவனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது.
ஜூலியட் இங்கே பாரு, நான் இதெல்லாம் சொல்லியிருக்கவே கூடாது. நீ பாரு எவ்வளோ சீக்கிரமாக வளர்ந்துட்ட, நீ குட்டி புள்ளையா இருந்த, இதெல்லாம் நான் உன்கிட்ட பேசவே கூடாது ஐயோ அப்படின்னு தலையில் கையை வச்சுக்கிட்டு இந்த பால் நின்றுட்டு இருக்கும்போது, ஏய் இங்கே பாருடா, நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் பேசுறது உனக்கு கேட்குதா இல்லையாடா, நான் சொல்கிறத கேட்டுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு ஜூலியட்டு கேட்டுகிட்டே இருப்பான். ஆனால் அந்த பால் கேட்ட மாதிரி இல்லை. இந்த பக்கமாக பாலோட அப்பா எதையோ வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பார். நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு பாலோட அப்பா போய் ஆச்சராத்திக்கிட்ட தான் பேசிகிட்டு இருப்பார். ஆச்சராத்தி இப்போ தான் இந்த பூனை சாப்பாடை கொட்டி என்கிட்ட சாப்பிட கொடுத்தாங்க, நிம்மதியாக சாப்பிட விடுதுங்களா, ஐய எரிச்சலாக இருக்குது, என்ன பேசணும் ஆ சொல்லு. இங்கே பாரேன், என் பொண்ணு மேலே கையை வச்சேன்னு வச்சுக்கவேன், நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு பாலோட அப்பா மிரட்டிக்கிட்டு இருக்கும்போது, எனது கையை வைக்காததா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் இந்த ஆள், நான் காலையே வச்சுட்டேன், கையை வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ஆ சாரி, ரொம்ப ரொம்ப சாரி, ஏன்னா நான் அதை ஏற்கனவே பண்ணிட்டேன். ஆ இங்கே பாரேன், அதை விட இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நீ என்ன சும்மாலாம் இப்படிலாம் மிரட்ட முடியாது, நான் யாருன்னு தெரியும்ல, கிரேட் டியூக் ஆஃப் ஹெல் ஆஸ்டராத்து, என்னெல்லாம் வந்து மிரட்ட முடியாது. என்ன என்ன சொல்கிற, ஓஹோ ஓவராக பேசுகிற, திமிரா வேற பேசுகிற, அப்போ எனக்கு வேறு வழியே கிடையாது. இந்த நாய் பிடிக்கிறவங்களாம் இருப்பாங்கள்ல, அந்த நாய் வண்டியில் ஒன்றையும் பிடிச்சி கொடுத்து உனக்கு வம்சமே இல்லாமல் பண்ணுறேன், இனிமேல் உனக்கு வம்சமே உருவாகாமல் பண்ணுறேன் அப்படின்னு பாலோட அப்பா ஆஸ்டராத்தை மிரட்டிகிட்டு இருக்கும்போது, எனது என்ன சொல்கிறான் இவன், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பார்த்துட்டே இருப்பானா. டக்குன்னு பார்த்தா ஆஸ்டராத்து முன்னாடி பாலோட அப்பா ரெண்டு வால்நட்டை வச்சுட்டு அப்படியே அந்த வால்நட்டை ஒரு குத்து குத்துனோன்னே அப்படியே அது சுக்கல் சுக்கலாக தெரிச்சு போக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி தான் உன்னையும் நசுக்க போகிறேன், பிச்சு பிச்சு போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறானோ. என்னது இது இப்படி மிரட்டுறான், இவன் பொண்டாட்டி தானே டீமான்னு சொன்னா, இவனே டீமான் மாதிரி தான் நடந்துக்கிறான். கடவுளே, நான் இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் இந்த குடும்பத்தில் வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு ஆஸ்டராத்தை பார்த்துட்டு இருக்கும்போதே, சார் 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 அமைதியாகுங்க சார், சார் வேணாம் சார் அமைதியாகுங்க அப்படின்னு எலினாவும் நம்ம சிலுவத்தோடு வந்துட்டு பாலோட அப்பாவை இறுக்கி பிடிச்சி வச்சுருப்பாங்க போல இருக்கு. இது எல்லாத்தையும் பாலும் எலினாவும் திரும்பி பார்த்துட்டு, என்னாச்சு அப்பா வந்துட்டு கத்திரிக்கோலை கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, sir sir please sir please sir, அந்த கத்திரிக்கோலை கீழே போடுங்க சார், வேணாம் சார், பாவம் சார், அது பூனை சார், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது சார். பாலோட அப்பா அப்பா கூட நீ விடுறா நீ விடுறான், இன்னைக்கு அவனை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சிசரை தூக்கி வச்சுக்கிட்டு வெட்டலான்னு போய்கிட்டு இருப்பாரு. எலினா பாவம் இந்த பூனை அப்படின்னு கையில் வச்சுக்கிட்டு தாலாட்டு பாடிக்கிட்டு இருப்பான். என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சரி விடு, இந்த அப்பா எப்போ பாரு இந்த மாதிரி தான் லூசு மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாரு. சரி ஆமாம், உனக்கு அந்த தாடஸுங்கிற பையனை தெரியுமா என்ன? ஏன்னா எலினாவுக்கும் அவனுக்கும் ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பால் வந்து ஜூலியட் கிட்ட கேட்டோன்னே, ஆ ஆமாம் ஆமாம், எனக்கு அவங்க ரெண்டு பேரையுமே தெரியாது. என்னை வந்துட்டு ஹெல்லில் வந்து அவன் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தான், ஹெல்ப்பெல்லாம் பண்ணான். ஸோ அப்படி கூட வச்சுக்கலாம். ஓ அப்படியா, பாரேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சரி, உன் கூட வின்னும் வந்தானே, அவன் எங்கே? ஏன்னா உனக்கு அவங்க அவனை தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியலை. என்னது வின்னா? அது யாரு? ஓஹோ அவனா? ஆ ஆமாம் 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 ஆமாம், அடிக்கடி நடுவில் நடுவில் எந்திரிச்சு நான் எப்படி ஹெல்லுக்கு வந்தேன், இது உண்மையாக இருக்காது, இது உண்மை கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பானே, அவனை தான் சொல்கிறான்னு நினைக்கிறேன். ஓஹோ அவன் பேர் வின்னா, சரி சரி சரி, ஆ ஆமாம் ஆமாம், நாங்களும் அங்கே பார்த்துக்கிட்டோம், ஹெல்லில் அவனும் தான் வந்தான். ஈ அவனை நீ பார்த்தியா என்ன? அவன் ரிட்டர்ன் ஆகிட்டானா? ஏன்னா நாங்கள் எல்லாருமே நம்ம எல்லாருமே திருப்பி வந்துட்டோம். ஆஸ்ட்ரோத்து கூட இங்கே தான் இருக்கான். ஆனால் வின்னு திருப்பி வந்த மாதிரி நான் கேட்கவே இல்லையே. நியூஸா? எனக்கு தெரில பால், எனக்கும் தெரியாது. அவன் நல்லா இருப்பான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் வந்துட்டு திருப்பி இங்கே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்தோன்னே எனக்கு என்னமோ அவன் வந்துட்டு அவன் வீட்டுக்கு போயிருப்பான்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி பாலும் ஜூலியட்டும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இருக்கும் இருக்கும், ஆமாம் அவன் வீட்டுக்கு தான் போயிருப்பான். ஆனால் நம்ம வின்னு ஆரஞ்சு முடி வீட்டுக்கு போனானா? இல்லை, அவன் இன்னமும் ஹெல்லில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஹெல்லில் அழுதுகிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கான். பாவம் பாவன், இவனை மட்டும் இந்த உலகத்துக்குள்ளே யாரா விட்டுட்டு போனது, இவன் எப்படா வராமல் போயிட்டான்? ஐயோ பாவம், சர்ச்சில் அந்த பொண்ணை காப்பாற்ற வந்தது ஒரு குத்தமா? காப்பாற்ற வந்துட்டு பார்த்தா இந்த ஸ்குவிட்டு தேவையில்லாமல் அவனையும் எள்ளுக்குள்ளே பிடிச்சி இழுத்ததும் இல்லாமல் ஹெல்லில் இதுங்கெல்லாம் வந்துட்டு வேற ஒரு விஷயத்துக்காக வந்துட்டு திருப்பி அதுங்கெல்லாம் பத்திரமா போயிடுச்சுங்க. ஆனால் பாவம், எதுக்குமே எதுக்கு வந்தோம்னே தெரியாமல் ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருந்தானா அது அரஞ்சு மண்டை தான். அவனை பிடிச்சி இழுத்து ஹெல்லிலேயே போட்டு இன்னும் ஹெல்லிலேயே அவன் சுற்றிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன நடக்க போதோ? ஆரஞ்சு மண்டை எப்படி ஹெல்லில் இருந்து தப்பிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். அதே மாதிரி இந்த வின்ஃப்ரெட்டு, இந்த முயல் குட்டி, பறக்கிற முயல் குட்டி இருந்துச்சுல, அதையும் ஒரு பொண்ணு தூக்கிட்டு போச்சு, அதையும் காணோம் இன்னும். சூஷி அடிபட்டு காரில் விழுந்து கிடந்தான், சூஷிக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியலை. அதே மாதிரி டாண்டாலியன் வந்துட்டு இதில் இருந்தா, ஜெயிலில் இருந்தா, அவளுக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியலை. இந்த வேலஃபருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலை. இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அது வரைக்கும் தாமே பயம்.